நாகரிகம் பற்றியும் மொழிப்பற்று பற்றியும் வாய் கிழிய கிழிய பேசக்கூடிய இந்த திமுகவினருடைய லட்சணம் எங்களுக்கு தெரியாதா? நாலாயிரம் வருஷமா இந்த உலகிற்கு நாகரிகத்தை கொடுத்ததே நாங்க தானே சொல்ற இவங்க கடந்த காலங்கள்ல என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாதா? தமிழக சட்டமன்றத்துல முன்னாள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவுடைய சேலையை இழுத்த கூட்டம் இந்த திராவிட கூட்டம். இவங்க நாகரிகம் பத்தி எல்லாம் பேசலாமா? தமிழ் மொழியை பத்தி வாய்க்கிழிய பேசக்கூடிய இந்த திமுகவினருடைய தலைவர் தமிழை காட்டு மிராண்டி பாஷைன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? இதெல்லாம் கேட்கறது நான் கிடையாதுங்க. பார்லிமெண்ட்ல திமுக எம்பிகளுக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுத்த பதிலடிகள் தான். நிர்மலா மேடம் அவர்கள் இது மாதிரி பார்லிமெண்ட்ல பேசும்பொழுது ஒரு திமுக எம்பிக்கள் கூட வாயை திறக்கவே இல்லை, எல்லாருமே கப்சிப்புன்னு இருந்தாங்க. இது மாதிரிலாம் பேசும்பொழுது எப்பவுமே இந்த திமுக எம்பிக்கள் கத்திட்டே இருப்பாங்க, பேச விடாம கத்திட்டே இருப்பாங்க. ஆனா இந்த முறை நிர்மலா மேடம் பேசும்பொழுது யாருமே ஒரு வார்த்தை பேசவே இல்லை, எல்லாம் அமைதியா கப்சிப்புன்னு இருந்தாங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுங்களா? நம்முடைய நிர்மலா மேடம் பார்லிமெண்ட்ல தமிழ்லயும் பேசியிருக்காங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஜால்ரா ஊடகங்கள் பார்லிமெண்ட்ல நடக்கக்கூடிய விவகாரங்களை குறித்து அப்படியே செய்தியா போடுறது கிடையாது, இவங்க இஷ்டத்துக்கு திருத்தி தான் செய்தியை போடுறாங்க. அதனாலதான் நம்முடைய நிர்மலா மேடம் இந்த முறை தமிழ்லயே பேசியிருக்காங்க, தமிழ்லயே பதிலடிகளை கொடுத்திருக்காங்க. மீண்டும் மீண்டும் இந்த திமுக எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல அசிங்கப்பட்டுட்டே இருக்காங்க. இவங்க அசிங்கப்படுறது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் தலைகுனிய வைக்கிறாங்க. இவ்வளவு நாள் வடக்குல இருக்கக்கூடிய சங்கிகள் திமுகவை ஒரு பொருட்டாவே எடுத்ததில்லை. ஆனா இப்போ அங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய இன்ஃபுளுசர்ஸ் திமுகவை நாரடிக்கிறாங்க. திமுகவினர் பரப்பக்கூடிய அவதூறு செய்திகளுக்கு அவங்க எல்லாருமே தமிழ்லே பதிலடிகள் கொடுக்குறாங்க. இதெல்லாம் கூட இப்போ திமுகவினருக்கு பெரிய தலைவலியை தான் கொடுத்திருக்கு. ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் பி எம் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு டாக்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா? இந்த நேரத்துல திமுகவுடைய மான மரியாதையை வாங்குற மாதிரி இந்த வடக்குல இருக்கக்கூடிய சங்கிகள் இது மாதிரி திமுகவை எக்ஸ்போஸ் பண்ணா எப்படிங்க திமுகவினர் அதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. கத்தி கதறி ஓன் எழுது ஒப்பாரி தான் வச்சிட்டு இருப்பாங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய சங்கிகளையே இங்க இருக்கக்கூடிய இந்த தற்கொலை ஊபிஸ்களால சமாளிக்க முடியல. இப்ப வடக்கு சங்கிகள் வேற தமிழே பேசி சம்பவம் பண்ணிட்டு வராங்க. நம்முடைய மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்னெல்லாம் பேசி திமுகவுடைய பியூஸ புடுங்கியிருக்காங்க, திமுகவுடைய வரலாறை சொல்லி எப்படி இந்த திராவிட மாடலுக்கு சமாதி கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோல நாம தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
மத்திய அரசின் நிர்வாக திறனையும் கேள்விக்குறியாக்கியுள்ளது என்பதையும் மறுக்க முடியாது.
வாய மூடு, வாய மூடு, வாய மூடு, வாய மூடு, வாய மூடு, வாய மூடு. பேசு, பேசு, பேசு.
இந்த கலவரத்திலே மிகவும் பாதிக்கப்பட்டவர்கள் பெண்களும் குழந்தைகளும் தான்.
இத மாதிரிலாம் பார்லிமெண்ட்ல இவங்கெல்லாம் நடந்துக்கிறதுனாலதான் மத்திய கல்வித்துறை அமைச்சர் திமுகவினரை பார்த்து இவங்கெல்லாம் அநாகரிகமானவர்கள், நேர்மையற்றவர்கள் அப்படின்ற மாதிரி பொலிச்சுன்னு காரி துப்பியிருக்காரு. ஒரு மத்திய அமைச்சர்னு கூட பார்க்காம திமுக எம்பி திரு தயாநிதி மாறன் அவர்கள் எப்படி பேசுறாரு பாத்தீங்களா? என்னெல்லாம் சொல்றாரு பாத்தீங்களா? நீங்க இத மாதிரி பார்லிமெண்ட்ல அநாகரிகமா நடந்துகிட்டா அவங்க எல்லாருமே உங்களை பார்த்து அநாகரிகமானவர்கள் தானே சார் சொல்லுவாங்க. நீங்க மரியாதையா நேர்மையா உண்மையா நடந்துகிட்டா அங்க அது மாதிரி பேசினா உங்களை ஏன் சார் அவங்க எல்லாம் திட்ட போறாங்க? பாராளுமன்றத்துல இப்படி உங்களை அசிங்கப்படுத்த போறாங்க? இதைத்தான் அந்த காலகட்டத்துல நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க, தன்வினை தன்னை சுடும்னு. ரைட்டு, நாம நிர்மலா மேடம் அவர்கள் பார்லிமெண்ட்ல பண்ண சம்பவத்தை பற்றி பார்க்கலாம். மத்திய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் திமுகவினரை பார்த்து இவங்க அநாகரிகமானவர்கள், நேர்மையற்றவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதை கேட்டதுக்கு அப்புறமா திமுக எம்பிக்கள் பயங்கரமா காண்டாயிட்டாங்க. அவருக்கு எதிராக ஏகப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. அவர் சொன்ன அந்த வார்த்தையை திரும்ப பெறணும்னு கூட சொல்லியிருந்தாங்க. அதுக்காக பாராளுமன்ற வளாகத்துல திமுக எம்பிக்கள் மற்றும் திமுக உடைய கூட்டணி கட்சி எம்பிக்கள் இவங்க எல்லாருமே ஆர்ப்பாட்டத்துல கூட ஈடுபட்டாங்க. அந்த நேரத்துல வைகோ இருக்கார் இல்லையா, அவரு மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்னு சொல்லிட்டு கூச்சமே இல்லாம பேசியிருக்காரு, கத்திருக்காரு.
கனிமொழியிடம் மன்னிப்பு கேள். கனிமொழியிடம் மன்னிப்பு கேள். தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள்.
இதுக்கெல்லாம் பதிலடி தரும் வகையில தான் பார்லிமெண்ட்ல நம்முடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இந்த குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
Sir, for just saying your protests are uncivil, they made the education minister to withdraw their statement, his statement. When a man repeatedly says, Tamil is a barbaric language, Katumirandi Bhashai, look at the hypocrisy. They keep his photo in every room. I'm sure even in the parliament office of that party, his photo is there. They garland him and they worship him and they say he is the icon of Dravidian movement. But he said Tamil is Katumirandi Bhashai. So, sir, I am saying unbelievable that this person is worshipped, but our poor Dharmendra Pradhan just said, don't do uncivil protest. He is being accused. And if their love for Tamil is so much, how can they worship somebody who said Tamil is a Katumirandi Bhasha?
நம்மளுடைய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, இத மாதிரி அன்சிவிலைஸ்டா நடந்துக்காதீங்க, அன்சிவிலைஸ்டா ப்ரொடெஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொன்னாரு. அதுக்கு போய் இவங்க என்னெல்லாம் பேசுறாங்க, என்னெல்லாம் பண்றாங்க. ஆனா இவங்களுடைய தலைவர், இவங்க இந்த வர்ஷிப் பண்ணக்கூடிய தலைவரான ஈவே ராமசாமி அவர்கள், இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது ஈவே ராமசாமியுடைய பெயரை இவங்க மென்ஷனே பண்ணல. மென்ஷனே பண்ணாம எப்பேற்பட்ட சம்பவத்தை பண்ணிட்டாங்க பாத்தீங்களா? அவருடைய போட்டோவை வச்சிருக்காங்க, அவரை இவங்க வர்ஷிப் எல்லாம் பண்றாங்க. ஆனா அவரு என்ன சொல்லியிருக்காரு, தமிழை காட்டு மிராண்டி பாஷைன்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி சொன்ன ஒருத்தரை நீங்க வர்ஷிப் பண்ணுவீங்க, ஆனா உங்களை பார்த்து இது மாதிரிலாம் நடந்துக்காதீங்கன்னு சொன்ன தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு எதிராக இப்படி அன்சிவிலைஸ்டா ப்ரொடெஸ்ட் எல்லாம் பண்ணுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேட்டிருக்காங்க. பாத்தீங்களா எப்பேற்பட்ட கம்பாரிசன் பாத்தீங்களா? இது மட்டும் கிடையாதுங்க, நிர்மலா மேடம் இது மட்டும் பண்ணல. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களை மேற்கோள் காட்டி இந்த திமுக நிர்வாகிகள் கடந்த காலங்கள்ல எப்பேற்பட்ட கேடுகட்ட கேவலமான காரியங்கள்லாம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி இந்த திராவிட மாடலை பொலிச்சுன்னு காரி துப்பி அசிங்கப்படுத்திருக்காங்க. இத மாதிரிலாம் நிர்மலா மேடம் பார்லிமெண்ட்ல பேசிட்டு இருக்கும்பொழுது ஒரு திமுக எம்பியும் வாய் திறந்து கத்தவே இல்லை, யாரும் பேசவே இல்லை, எல்லாருமே கப்சிப்புன்னு அமைதியா தான் இருந்தாங்க. அந்த கிளிப்பிங்கும் போடுறேன், தயவு செய்து பாருங்க.
ஃப்ரீ பஸ் பாஸ் கொடுத்தா மாத்திரம் போராது, பெண்களை அவமதிக்காம இருக்கிறது முக்கியம். அது நீங்க பண்ணல. நாலாயிரம் வருஷம் நாகரீகம், பண்பாடு, கலாச்சாரம் எங்களோடது, எங்களுக்கு யாரும் நீங்க சொல்லி கொடுக்க வேண்டாம் அப்படின்ற அந்த அர்த்தத்துல பேசினாங்க அவங்க. நாலாயிரம் ஆண்டு நாகரீகம் இருக்கக்கூடிய அதே தமிழ்நாட்டுல இவங்களை சேர்ந்தவங்க மார்ச் நைன்டீன் எயிட்டி நைன்ல சட்டசபையில இந்த state assembly in March nineteen eighty nine Jayalalithaa அம்மையார் அவர்களுடைய புடவைய பிடிச்சு இழுத்தவங்க இவங்க. I wish they were here. They would have shouted at me saying, how dare you talk about it? It is a truth. So four thousand years of civilization about which I am proud, all of us are proud about. But the honorable member tells us, you don't give me any lectures on that. We are the ones who taught the world what civilization values are. Is this event in March nineteen eighty-nine, a lady member of the house whose sari was pulled by one of their members, I'm not naming anybody, was that Nagarigam? Was that Panbadu? Was that Kalacharam? She doesn't want us to teach. Honorable member doesn't want us to teach her Kalacharam, but that's the Kalacharam of the Dravidian model. Free bus pass கொடுத்தா மாத்திரம் போராது, பெண்களை அவமதிக்காம இருக்கிறது முக்கியம்.
ஃப்ரீ பஸ் கொடுத்தா போதாது, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதாது, பெண்களை அவமதிக்காம இருக்கணும். ஆனா இவங்க அந்த மாதிரி பண்றாங்களா? இல்லையே. கடந்த காலங்களில் இவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தமிழக சட்டமன்றத்துல முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவருடைய சேலையை இழுத்த கூட்டம் இந்த திராவிட கூட்டம், இந்த திமுக காரங்க தான். அந்த சம்பவத்துல ஈடுபட்ட ஒருத்தர் கூட இதுல இருக்காரு. நான் அவருடைய பெயரெல்லாம் சொல்ல விரும்பலன்னு சொல்லி, பெயரை சொல்ல விரும்பலன்னு சொல்லி எப்பேற்பட்ட சம்பவத்தை பண்ணிட்டாங்க பாத்தீங்களா? இதை மாதிரி கேவலமான வேலைகள்லாம் பார்த்துட்டு இவங்க நாகரிகம் பத்தி பேசுறாங்க. இவங்க பண்ண இந்த விஷயங்கள் தான் நாகரிகமா, இவங்க பண்ண இந்த விஷயங்கள் தான் கலாச்சாரமா, இவங்க பண்ண இந்த விஷயங்கள் தான் பண்பாடா அப்படின்ற மாதிரி நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கேட்டிருக்காங்க. பாப்பா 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 என்ன அடி என்ன அடி. இதை தொடர்ந்து தமிழக கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த எம்பி திரு சு வெங்கடேசன் இருக்கார் இல்லையா, அவரு இந்த ஆனந்த விகடன் விவகாரத்தை வேற இதுல இழுத்து விட்டுருக்காரு. பத்திரிகையாளர்கள் சுதந்திரம், கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் குறித்தெல்லாம் வாய் கிழிய கிழிய அவர் பேசியிருக்காரு. அந்த விஷயங்களுக்கு நம்மளுடைய நிர்மலா மேடம் கொடுத்த தரமான பதிலடிகளை நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
ஆனந்த விகடன் கார்ட்டூன், ஆனந்த விகடன் கார்ட்டூன் ஏன் நிறுத்தி வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். நான் சொல்ல விரும்புறேன், இன்னைக்கு காலையில தான் Gogoi பேசும்போது பிரதமரை மதிக்கணும், நம்ம எல்லாரும் எல்லாரோட மதிப்பும் வச்சு பேசணும். We should respect the Prime Minister, we should respect every institution, and we should talk like that. He said that. But if that cartoon from that magazine shows Prime Minister with his hands under cuff and feet in chain, because they want to say America sent our students like that. So with Trump sitting there and Prime Minister sitting there, they've drawn a cartoon showing Honorable Prime Minister with handcuff, both for his leg and for handcuff. Do you want to support it? I'd like to ask my honorable member Gogoi, அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் இருக்கா? அந்த மாதிரி கார்ட்டூனிங் நீங்க அனுமதிப்பீங்களா? அனுமதிப்பீங்கன்னா ஏன் இன்னைக்கு காலையில அப்படி பேசுனீங்க? பிரதமருக்கு மரியாதை கொடுக்கணும், நம்ம எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுக்கணும், ஏன் சொன்னீங்க அப்படி? You're, are you being hypocritical? You want to say it here, but when the cartoon is done about Honorable Prime Minister, do you want all of us to sit and watch it? Certainly action will be taken, and I'm happy Ananda Vikatan's cartoon was pulled up. And for that you have sympathy? Honorable Member Su Venkatesan from Madurai should answer this question.
Ananda Vikatan போட்ட அந்த கார்ட்டூன் எவ்வளவு கேவலமான கார்ட்டூன் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதை பத்திலாம் கூட நம்ம பேசியிருக்கோம். அதுக்கப்புறமா பல சம்பவங்கள் நடந்துருச்சு. இந்த விவகாரத்தோடைய அப்டேட்டை நான் உங்களுக்கு கொடுக்கவே இல்லை. பட் கண்டென்ட்ல எடுத்து வச்சுட்டு எழுதி வச்சுட்டு வீடியோ தான் பண்ண முடியல. அது குறித்து சீக்கிரமாவே நான் பேசிடுறேன். இவங்கள சொல்றாங்க இல்லையா, இந்த கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், பத்திரிகையாளர்கள் சுதந்திரம்னு. இப்போ தமிழகத்துல திமுக பண்ண ஒரு ரெண்டு மூணு விஷயத்த மட்டும் நான் சொல்றேனே. தமிழக பாஜகவை சேர்ந்த ஐ கே கே குமரன் நினைக்கிற அவருடைய பேரு, அவரு திரு ஸ்டாலின் அவருடைய போஸ்டர் ஒண்ணு ஒட்டியிருந்தாரு. சம்திங் ஏதோ ஏதோ ஒரு இடத்துல ஒட்டியிருந்தாரு. அந்த போஸ்டர் ஒட்டினதுக்கே அவரை கைது செஞ்சிருந்தாங்க. அதாவது ஆனந்த விகடன் அண்ணாமலை அவர்களை கேலி கிண்டல் பண்ற மாதிரி காத்து இல்லாத பலூனோ சம்திங் சொல்லிட்டு ஒரு ஆனந்த விகடனுடைய கவர் போட்டோவா வச்சிருந்தாங்க. பட் அந்த ஒரு இமேஜை ஐ கே கே குமரன் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிற மாதிரி அது ஒரு போஸ்டரா ரெடி பண்ணி அதை ஒட்டியிருந்தாரு. அந்த ஒரு சம்பவத்துக்கு அவரை கைது பண்ணி உள்ள வச்சிருந்தாங்க. இவங்க பேசக்கூடிய இந்த கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் அது எங்க போச்சு? தினகரன் ஆபீஸ் விவகாரம் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். தமிழகத்துல திமுகவிற்கு எதிராக ட்வீட் போடக்கூடிய, பேஸ்புக்ல போஸ்ட் போடக்கூடியவர்களை கூட கைது செஞ்சிருக்காங்க. அதுவும் இல்லாம குஜராத் வரைக்கும் போயிட்டு அங்க போயிட்டு கைது செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஒரு பாட்டி, ஒரு வயசான பாட்டி ரோட்ல இருந்த முதலமைச்சர் ஸ்டாலினுடைய புகைப்படத்துக்கு மண்ணை தூக்கி போட்டிருக்காங்க, செருப்பை தூக்கி வீசியிருக்காங்க, காரெல்லாம் துப்பிருக்காங்க, கொஞ்சம் அசிங்கமா எல்லாம் பேசியிருந்தாங்க. அந்த பாட்டியை பிடிக்கிறதுக்கு தனிப்படலாம் அமைச்சிருந்தாங்க. அந்த பாட்டி பண்ணக்கூடிய அந்த விஷயங்களை வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போட்ட ஒரு பையனை கைது வேற செஞ்சிருந்தாங்க. வெறும் ஒரு மாநிலத்தின் முதல்வருக்கு எதிராக இது மாதிரிலாம் பண்ண சம்பவத்துக்கு நீங்க கைது வரைக்கும் பண்ணிருக்கீங்க. மோடி யாருங்க? இந்த நாட்டினுடைய பிரதமர். அவரை இழிவுபடுத்துற மாதிரி இதை மாதிரிலாம் கார்ட்டூன் போட்டுட்டு அந்த கார்ட்டூனை புல் டவுன் பண்ணதுக்கு நீங்க இத மாதிரிலாம் பேசலாமா? இங்க வந்துட்டு கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம்லாம் நீங்க பேசலாமா? தமிழகத்துல எவ்வளவு அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்கு, பெண்களுக்கு எதிராக எவ்வளவு பாலியல் குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு, அது சம்பந்தப்பட்ட மாதிரி ஏதாச்சும் ஒரு கார்ட்டூனை இந்த ஆனந்த விகடன் நான் போட சொல்லுங்களா பாப்போம். போடுவானா?
போட்டுருவானா? இவ்வளவுதான் இவனுங்க, இந்த ஊடகங்கள் இவ்வளவுதான். அந்த கேடுகெட்ட ஊடகங்களுக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு எவ்வளவு பேர் வராங்க பாருங்களேன். அதுவும் மதிப்பிற்குரிய திரு சு வெங்கடேசன் அவர்கள், எம்பியா இருக்கக்கூடிய திரு சு வெங்கடேசன் அவர்கள் இது குறித்தெல்லாம் பேசலாமா? அந்த ஆனந்த விகடனுக்கு ஆதரவாக எல்லாம் பேசலாமா? ஓகே, இத மாதிரி ஏகப்பட்ட தரமான சம்பவங்களை நம்முடைய மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுல ஒரு முக்கியமான மூன்று பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நான் உங்களுக்காக இன்னைக்கு கொண்டு வந்தேன். Because இதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த ஜால்ரா ஊடகங்கள் இந்த விவகாரங்கள்லாம் அழகா ஸ்கிப் பண்ணிடுவாங்க. அதனாலதான் இந்த விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்காக கொண்டு வந்தேன். எனக்கு இந்த மூன்று விவகாரங்கள்ல ரொம்ப பிடிச்சது ஈவே ராமசாமி அவருடைய பெயரை சொல்லாம ஈவேரா அவர்களையும் திமுகவையும் கீழ்ச்சி தொங்க விட்டாங்க பாத்தீங்களா, அதுதான். ஏன் மேடம் நீங்க பார்லிமெண்ட்ல ஈவேரா அவருடைய பெயரை சொல்லவே இல்லை? ஈவே ராமசாமி அப்படிங்கிறது என்ன அன்பார்லிமெண்ட் வேர்டா? ஈவேரா பெயரை சொல்லாம நம்மளுடைய நிர்மலா மேடம் அவர்கள் இது மாதிரிலாம் பேசினாங்க இல்லையா, அதனாலேயே எல்லாருமே வளைச்சு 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 யார் அவரா இருக்கும் யார் அவரா இருக்கும் சொல்லி தேடி தேடியே இந்த விஷயத்த வைரல் பண்ணி விட்டுருக்காங்க. திமுகவுக்கும் ஈவே ராமசாமி அவர்களுக்கும் தமிழ்நாட்டுலதான் மதிப்பும் மரியாதையும் இல்லைன்னா பார்லிமெண்ட்லயும் இல்ல பாருங்களேன். சத்தியமா சொல்றேன், திமுகவினர் நினைச்சு கூட பாத்திருக்க மாட்டாங்க நிர்மலா மேடம் இதை மாதிரிலாம் நம்மள வச்சு செய்வாங்க, சம்பவம் பண்ணுவாங்கன்னு சத்தியமா இவங்க யாருமே நினைச்சு கூட பாத்திருக்க மாட்டாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஈவே ராமசாமி அவர்களை வச்சு திமுகவையும் இந்த திராவிட மாடலும் சும்மா கீச்சு தொங்க விட்டாங்க. இந்த சம்பவத்துக்காகவே நாம நிர்மலா சீதாராமன் அவர்களை பாராட்டே ஆகணும். வாழ்த்துக்கள் மேடம், வாழ்த்துக்கள். சோ அதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நான் இருக்கும். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.